உங்க பிரச்சனை எங்களுக்கு புரியுது சார். எங்களால ஆன டிலேக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நாங்க எங்கேயும் ஓடி போகல, உங்க கண் முன்னாடி தான் இருக்கோம். உங்க பிரச்சனை எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றதுக்கு தான் கம்பெனியோட எம்டி உங்க கண் முன்னாடி நிக்கிறாரு. பல கனவுகளோட நீங்க வாங்கின இந்த வீட்டை உங்களால விட்டு கொடுக்க முடியாதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியுது. உங்க எல்லாருக்குமே வீடு நல்லபடியா கிடைக்கும். எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்க டைமுக்கு பினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை நம்பிதான் நீங்க எல்லாருமே எங்க கிட்ட இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா இந்த விஷயத்துல தப்பு என் மேலதான். எங்களுக்கு ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க. ஜூலை மாசம் உங்க பிளாட் எல்லாத்தையுமே உங்க கையில ஒப்படைச்சிடுறேன். ஒருவேளை அதுக்குள்ள எங்களால பிளாட்டை உங்களுக்கு கொடுக்க முடியலன்னா நீங்க என்ன டிமாண்ட் பண்ணாலும் நாங்க அதை செய்யறோம். உங்க எல்லாரோட இழப்ப ஈடுகட்ட அடுத்த 6 மாசத்தோட தொகைய கம்பெனி சைட்ல இருந்து நாங்க கொடுக்கறோம். 6 மாசத்துல எங்களால பிளாட்டை கொடுக்க முடியலன்னா அதுக்கான நஷ்ட ஈடு என்னங்கிறதையும் நான் அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்ணிடுறேன். உங்க பிரச்சனைய அவன் பார்த்ததுனால சொன்ன டைம்ல ப்ராஜெக்ட முடிச்சு கொடுக்க முடியல. அதனால எங்க கம்பெனியோட பேர் தான் இப்ப கெட்டு போயிடுச்சு. அந்த மனுஷன் மட்டும் இருந்திருந்தா எங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்படி எங்கேயோ வந்து தங்கிக்கிட்டு பேச்சு வாங்கிட்டு இருக்கோம் பாரு. எங்களுக்கு இதெல்லாம் தேவையா? சொல்லுங்க நிவின். குமரன் பிரதர் பத்தி ஏதாச்சும் தகவல் கிடைச்சதா? இல்ல, அவரை பத்தி சரியான தகவல் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு விஜய். எங்க அவரு கான்டாக்டே பண்ண முடியாத இடத்துல மாட்டிக்கிட்டாரோன்னு தோணுது. சாரதா, நாம வேணா இந்த வீட்டுல சாப்பிடாம இருக்கலாம், ஆனா கங்கா பாவம், அவளுக்கு சாப்பாடு கொடு. இப்படி பொண்ண கட்டி கொடுத்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த வீட்டு ஆளுங்களோட பேச்ச கேட்டுட்டு இருக்கணும்னு நமக்கு என்ன தலையெழுத்தா? நம்ம வீட்டுல நிம்மதியா இருந்தோம், இப்ப பாரு இந்த வீட்டுல உட்காந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.